ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Idhaiyasaina channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா chicken gravy தாங்க செஞ்சுருந்தேன். செம்ம சூப்பராக இருந்ததுங்க. அதை உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். இதில் வந்து உருளைக்கிழங்கு கஸ்தூரி மெத்திலாம் சேர்த்து செய்கிறனால டேஸ்ட்டு சும்மா வேறு லெவலாக இருக்கும். கண்டிப்பாக சிக்கன் வாங்கினா இது மாதிரி செஞ்சு பாருங்கள். அடுப்பில் வந்து குக்கர் வச்சுக்கலாம். நான் இன்றைக்கி வந்து குக்கரில் தான் செஞ்சுருக்கேன். இது மண் சட்டியில் கூட செய்யலாம். டேஸ்ட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுப்பில் குக்கர் வச்சுட்டு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா நம்ம கட் பண்ணி வச்சுருக்க சின்ன வெங்காயமும் சேர்த்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயமும் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் நல்லா வதங்கினதுக்கப்புறமா தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து ஒரு ஆறு தக்காளியை வந்து மிக்சியில் அரைச்சி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் எல்லாம் நல்லா வதங்கணும். தக்காளியிலேருந்து எண்ணெய் பிரிஞ்சு வர அளவு நல்லா வதக்கி விட்டுறலாம். இப்போ இதுக்கு தேவையான மசாலா சேர்த்துக்கிறேன். chicken gravy masala ரெண்டு ஸ்பூன் சேர்த்துட்டு தனி மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து கால் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். காஷ்மீரி மிளகாய்த்தூள் தான் நான் இன்றைக்கி சேர்த்துருக்கேன். கலரும் நல்லாயிருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும், காரமாக இருக்கும். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். ரெண்டு ஸ்பூன் அளவு மிளகு ஜீரகத்தூள் சேர்த்துருக்கேன். மசாலாலாம் நல்லா வதங்கிருச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். உருளைக்கிழங்கு வந்து தோல் சீவிட்டு நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட சேர்த்துட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுறலாம். உருளைக்கிழங்கு வேணும்னா நம்ம சேர்த்துக்கலாம், இல்லைனா சிக்கன் மட்டும் சேர்த்து கூட செஞ்சுக்கலாம். எங்கள் வீட்டு பசங்களுக்கெல்லாம் உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சால் தான் பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு உருளைக்கிழங்கு சேர்த்து செஞ்சுருக்கேன். இப்போ இது கூட சிக்கனையும் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் ஒன்றா நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டம்ளர் அளவு மட்டும் தண்ணி சேர்த்துக்கலாம். ஏன்னா சிக்கன்லேயே தண்ணி பிரிஞ்சு வரும், அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துட்டு குக்கரில் வந்து ரெண்டு விசில் விட்டால் போதும். சிக்கன் வந்து சீக்கிரமாக வெந்துடும்னால ரெண்டு விசில் மட்டும் நான் விட்டுருக்கேன். சூப்பரான chicken gravy ready ஆயிடுச்சு. தண்ணிலாம் வத்திருச்சுங்க. நல்லா சூப்பராக வெந்து வந்திருக்கு. உருளைக்கிழங்கும் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. இப்போ இதில் வந்து ரெண்டு ஸ்பூன் அளவு கஸ்தூரி மேத்தி சேர்த்துக்கலாம். கஸ்தூரி மேத்தி அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா வெந்தயக்கீரையை காய வச்சு விற்கிறாங்க, அதுதான் கஸ்தூரி மேத்தி. கொத்தமல்லி கீரையை வந்து நல்லா பொடியாக கட் பண்ணி நிறையா சேர்த்துக்கலாங்க. இதில் வந்து கொத்தமல்லி கீரை எவ்வளோ சேர்த்துக்கிறோமோ அந்த அளவு நல்லா வாசமாக இருக்கும், டேஸ்ட்டும் நல்லா சூப்பராக இருக்கும். ரெண்டு ஸ்பூன் அளவு கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துருக்கேன். கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்க்குறதுனால பார்த்தீங்கன்னா நல்லா இந்த கிரேவி வந்து நல்லா திக்காக இருக்கும், டேஸ்ட்டும் வந்து சூப்பராக இருக்கும். இப்போ வந்து நம்மளுக்கு இந்த chicken gravy ready ஆயிடுச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக கறியெல்லாம் நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு, உருளைக்கிழங்கும் நல்லா வெந்திருக்கு. கஸ்தூரி மெத்தி சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பரான வாசம் வரும், நல்லா கம கமன்னு இருக்கும். நீங்கள் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள்.
சூப்பரான chicken gravy ready ஆயிடுச்சு. இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.